ஒரு ஆதிக்குனே உண்டான அந்த டைரக்டர் பஞ்சு, அதே நேரம் நம்ம வந்து அவரை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கோம், அவருக்கான ஃபேன் நம்ம அப்படின்றப்ப நம்ம தலையை எப்படி காட்டணும் அப்படின்றதுலேயும் மிக பர்ஃபெக்டாக இருந்திருக்காரு. எந்த இடத்துலையுமே அந்த ஓவர் ஷேடோ இல்லாத ஒரு ட்ரைலராக தான் இருந்தது.
10 கிலோ கறி வேணும் பாய்.
இருங்க பாய்.
அவங்க mythri movie makers வந்து சொல்லியிருந்தாங்க 9:01க்கு உங்களுக்கு வந்து ட்ரைலர் வந்துடும் அப்படின்னு சொல்லி. நம்ம 9 மணிலேருந்து இப்படி ஸ்வைப் பண்ணிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாசான சம்பவத்தை லோட் பண்ண முடியாமல் யூடியூப் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க விட்டுறோம்னு சொல்லி கொஞ்சம் டிலே பண்ணி விட்டாங்க. அதாவது ஒர்த் ஃபார் வெயிட்னு சொல்லுவோமா, அப்படியா ஒரு விஷயம் தான். வெயிட் பண்ணதுக்கு நல்ல ஒர்த்தான ஒரு ட்ரைலராக இருந்தது.
ஏகே வராரு, வழி விடுறா.
சரி ஓகே, நம்ம வந்து ஒரு ஜிபியோட ட்ரைலரு, இதில் வந்து தலை வரப்போகிறாரு, தலைக்கு இதில் எப்படியாப்பட்ட ஒரு இது இருக்குது, ஓப்பனிங் இருக்க போது, நேராக ஒரு கார் வரும், அப்படியே ஸ்கேட் பண்ணி நிற்கும், நின்னதுக்கப்புறமா டோர் ஓப்பன் ஆகும், அப்படியே தலை கீழே கால் வைப்பார், அதுக்கப்புறம் டோருக்கு மேலே அந்த சால்ட் அண்ட் பெப்பர் ஹேர் இருக்கும், அதுக்கப்புறமா ஒரு ஸ்லோமோ பிஜிஎம் இருக்கும், பயங்கரமாக ரெண்டு பக்கம் நெருப்பெல்லாம் பறக்கும். அப்படியெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தா அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வைக்க நான் யூஸ்வல் டேரக்டரா, நான் adhik ravichandran, அது இதோட என்னோட FAN BOY படம், அப்போ நான் எப்படி காட்டுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரைலர் ஓப்பன் ஆகுதுப்பா. அதாவது இந்த கூஸ்பம் மூமெண்ட்ஸை நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்திருப்போம். தலை படம்னாலே கூஸ்பம் மூமெண்ட்ஸை எதிர்பார்ப்போம். அந்த கூஸ்பம்ஸ்லாம் நீங்கள் ஒரு 30 செகண்டுக்கு அப்புறம் தான், 30 செகண்ட் உங்களுக்கு வைப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை ஒன்று இறக்கி விட்றாப்புல. மார்க்கண்டில் எப்படி வந்து பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி இறக்கி விட்றாரோ, இதில் வந்து ஒத்த ரூபாயும் தாரேன் ஒரு ஒலப்ப தட்டும் தாரேன், அந்த பிஜிஎம் தான் வருது.